நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
நெல்லை கார்ஸ்ல இப்போ சிறப்பு அப்டேட்டா என்ன மாதிரி வண்டிலாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறதுக்காக வந்திருக்கோம். இந்த வீடியோவை நம்மளால வந்து பார்ட் ஒன் பார்ட் டூ அப்படின்னு தான் போட முடியும். ஏன்னா அவ்வளவு கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு.
ஒரு ஐம்பது ரூபா வண்டி ஃபைனான்ஸ் போட்டு விட்றலாம். தமிழ்நாடு எங்கேனாலும் லோ பட்ஜெட் நல்ல வண்டி வந்து வாங்க, நல்லாயிருக்கும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோல நம்ம நெல்லை கார்ஸ்ல தான் வந்திருக்கோம். நெல்லை கார்ஸ்ல இப்போ சிறப்பு அப்டேட்டா என்ன மாதிரி வண்டிலாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறதுக்காக வந்திருக்கோம். மாரினா வந்து நம்மளோட வந்திருக்காங்க. அண்ணா, கேப் கொஞ்சம் ஆயிருச்சு, இப்போ வண்டி கலெக்ஷன் நிறைய ஏத்திருப்பீங்க.
நிறைய பிரதர் டிப்பர் இருக்குது, போனஸ் டிப்பரு, அடுத்தால ஈஜெட் டிப்பரு, அம்மா ஈஜெட் ரெண்டு ரெண்டு வண்டி இருக்குது.
ஈச்சர்லயும் டிப்பர் இருக்கு. ரைட்டு, ஓகே,
நிறையா கலெக்ஷன். சீட்டோவில் இருந்து டாடா ஏசி ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் இருக்குது.
எல்லாமே இருக்கு.
அப்புறம் படதோஸ் இருபத்தி ரெண்டு இருக்குது, இருபத்தொன்று இருக்குது. அது மாதிரி கார் மாடி ரிச்சு வந்திருக்கு, டாடா வெஞ்சூர் இருக்குது, டாடா ஐரிஸ், எல்லா வண்டியும் இருக்குது.
ரைட்டு, கார்லயுமே நிறைய வண்டி வந்திருக்கு.
இன்னும் வேறு தேவையான வண்டி எடுத்து வரணும்.
கண்டிப்பா. அதே மாதிரி ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டின்னு வரும்போது நம்ம எப்படி அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம்?
ஃபைனான்ஸ் போயிட்டு பன்னெண்டுக்கு மேலே எல்லா வண்டிக்குமே கம்பெனி ஃபைனான்ஸ் போட்டு விட்ருவோம். ஆல் ஓவர் தமிழ்நாடுக்கெல்லாம் போட்டு விட்ருவோம் ஃபைனான்ஸ்.
இப்போ ஃபர்ஸ்ட் இப்போ ஃபர்ஸ்ட் பார்ட் அப்படிங்கிறது வந்து எங்க உள்ள பிரான்ச் எல்லாம் பார்க்க போறோம். பிரான்ச் ஒன், ஃபர்ஸ்ட் பிரான்ச்சும் என்னென்ன வண்டி
இந்த பிரான்ச்சும் அந்த ஃபஸ்ட்டு பிரான்ச்சும் ரெண்டு காரும் லோடும் சேர்ந்து வரும். அடுத்த பிரான்ச் வந்து லோடு வண்டி மட்டும்தான் வரும்.
கம்ப்ளீட்டா அடுத்த வீடியோல வந்து பார்ட் டூல வந்து ஃபுல்லாவே லோடு வண்டி எல்லாமே வந்து அப்டேட் பண்ணுவோம்.
லோடு வண்டி தான் வரும், கமர்ஷியல் வண்டி தான் வரும். ஏன்னா அதான் நம்ம முதல்ல மூணு மூணு போய்கிட்டு இருக்கு.
கண்டிப்பா
நல்லா வேலை பார்த்துட்டு தான் வச்சுருக்கோம். காரும் போக தான் செய்யுது. உங்க எடுக்க நேரம் பிரான்ச் மூணாயிட்டா அலைய முடியும்.
அந்த அளவுக்கு வந்துட்டு இருக்கு.
வரும்
சூப்பர். வீடியோ ஸ்கிப் பண்ணாம லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. மூணு யார்டுலயுமே வண்டி நிக்கும். எப்பவுமே மூணு இடங்கள்லயுமே வண்டி இருக்கும்.
வண்டி மூணு வண்டி ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் எப்போல்லாம் நம்பி வரலாம், வண்டி எடுத்து போகலாம். நேற்று ஒரு ஆட்டோ போட்டு வீடியோ போட்டு ரெண்டாயிரத்தி ஏழு மாடல்.
ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், கரூர் பயிற்சி.
இது கொஞ்சம் கரூர் போயிட்டு நேற்று காலையில் போயிட்டு கரூர் போயிட்டு அப்புறம் ரெண்டாயிரத்தி ஆறுன்னு கொடுத்துருந்தது அது இங்கே திருச்சி ஃபுல்லாக வெளியூர் யாரும் உள்ளூர் யாரும் கம்மியாகி போச்சு.
சூப்பர், சந்தோஷம். ஆமா, திருச்சி.
நல்லா ஆர்வம் தராங்க. நான் தந்துக்கிட்டு இருக்கீங்கன்னு ஆர்வம் தாங்க, நல்லாயிருக்கும். அவரோட வண்டி தெளிவாக இருக்கும். அப்புறம் வந்து பாருங்கள்.
வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. லொகேஷன் பாத்தீங்க அப்படின்னா தென்காசியில இருந்து கரெக்டா திருநெல்வேலி போகக்கூடிய மெயின் ரோட்ல தான் பாவூர் சத்திரத்துல ஒரு பிரான்ச் இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா பாவூர்ச்சத்திரம் எல்லாமே பாவூர்ச்சத்திரம் தான் நியர்பைல.
எல்லாம் மூணு பிரான்ச் தனித்தனியாக இருக்கும். அவ்வளோதான்.
ஜஸ்ட் ஒரு மூணு கிலோமீட்டர்ல பாத்தீங்கன்னா மூணு கடை நீங்க வந்து பாத்துடலாம். ஸோ நேர்ல விசிட் பண்ணுங்க. இப்போ என்னென்ன வண்டி இருக்குன்னு சொல்லி பாத்துடலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
nellai cars Tenkasi மாவட்டம் பாவூர்ச்சத்திரம். இப்போ பார்த்தா புது செட்டு பார்த்தீங்களா, ஒரு நெல்லை காசு தெரியுது. இது குயிட்டு புது கார் வந்துருக்கு. இது மாடல் பார்த்தா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, ரெண்டு ஓனரு, ஊட்டி நம்பர், குழு குழுன்னு இருக்கும். ஊட்டி நம்பர், ரெண்டே ஓனர் தான். இப்படி சீட்டெலாம் கட்டுறோமா அப்படி. ஊட்டி நம்பர், ரெண்டே ஓனர், வண்டி தெளிவாக இருக்கும். வண்டியை பாருங்கள். வேறு புதுசு ஆஃபீஸில் வைக்கிருக்காரு. அப்போ தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் படம் தெளிவாக பாருங்கள். அது கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக ஆஃபீஸில் வாங்கியிருக்காரு. இந்த தெளிவாக தரேன் பாருங்கள். துட்டு ஏறிக்கிட்டே நம்மள்ட்ட ஏறிக்கிட்டே இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ரெண்டே ஓனர், நாலு குயிட்டு, ஒன் டன்.
யார் ரொம்ப நாள் நிற்கல, பெட் பீடு வரும் நம்மகிட்ட. அப்படிலாம் நிற்காத மாட்டேன். பெட் பீடு வந்துட்டே இருக்கும். அது வேற வண்டி கொடுத்துருவோம். இப்போ இப்போ தென்காசி போயிட்டு இருந்துச்சு, அது ஷிஃப்ட் கொடுத்தாச்சு அவருக்கு. ஒன்று செஞ்சு எடுத்துருவோம். கொடுத்த வண்டி எடுக்கணும்னு சொல்ல மட்டும் எடுத்துக்கிடுவோம். ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, நாலு குவிட்டு, ரெண்டே ஓனர், ரேட்டு வந்து மூணு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபா. நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம், நேரில் வாங்க. மாருதி ஈகோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ஏசி உண்டு, சி ஏசி வந்துடும், எல்பிஜி வந்துடும். எல்பிஜி என்ன இருக்கான்னு தெரியாது. நாலு ஓனர், வண்டி சூப்பராக இருக்கும். ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்குது. மாருதி ஈகோ டயரை காட்டும், புஷ் புட்ரஸ்ட்டை காட்டும், இது மரரை காட்டும், தூக்கி தூக்கி காட்டும் எல்லாத்தையும். வரட்டு வரட்டே. என்டாஸ்மெண்ட்டுக்கு எது காட்டுமா? டேங்கை காட்டும். டேங்க் இருக்குது, ரெண்டு பீக்கர் இருக்குது. மாருதி ஈகோ ஏசி உள்ள டைப், எல்பிஜி இருக்குது. வண்டியை பாருங்கள், நல்லாயிருக்கும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, நாலு ஓனர், பக்கா பன்னெண்டு தான். வண்டி விட்டு ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரரூவா சொல்லுதும். மேலே வந்து கண்டிப்பாக குறைச்சி கம்மி பண்ணி கொடுப்போம். சீட்லாம் ஃபார்வர்ட் சீட்டு இருக்கு, ஃபார்வர்ட் சீட்டு, டோர் வரிசைலாம் ஒட்டிடணும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் மாருதி ஈகோ, நாலு ஓனர், ரேட் ரெண்டு அறுபது. இதே ரெண்டு ஓனர் ஒரு ஓனர் ரேட்டு மூணு லட்சம் ரூபா. நாலு ஓனர் ரெண்டு அறுபதுன்னு குறைச்சி கொடுத்து நேரில் வாங்க. படம் தோசை இருபத்தொன்று மாடல் ஐ த்ரீ, ஒரே ஓனர் தான். எஃப்சிலாம் கரண்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது, எல்லாம் கரண்ட் பண்ணி கொடுத்துருவோம். டயர் நல்லாயிருக்கும், தொட்டி நல்லாயிருக்கும். வீடியோவில் பாருங்கள், போட்டாவில் பாருங்க, நல்லாயிருக்கும். இப்போ ஆப்பிள் செல்லு வாங்கியிருக்கு, பளிச்சுன்னு காட்டுறது apple cell, apple cell orange செல்லாம் வாங்கியிருக்காங்க. தொட்டியை காட்டும், செப்பனியை காட்டும், உள்ளே காட்டும், உள்ளே ஆ எப்படி இருக்கு, எல்லாம் சூப்பராக இருக்கும். ஒரு ஆங்கிள் பாடி எப்படி இருக்கு வரும், ரீப்பர் பாடி மாதிரி போல்டர் கலத்தான் கலத்திக்கலாம். போல்ட்டை வேறு தொட்டி மாற்றணும். உள்ளே காட்டும், உள்ளே சீட்டை காட்டும், எப்படி உள்ள. ம்
இதற்கான விலை
இதற்கான விலை ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடல், ஒரே ஒன்று, படம் தோசை எஃப்சிலாம் கரண்ட் பண்ணி கொடுத்துரும். ரேட்டு ஏழு லட்சத்தி நாற்பத்தாயிரம் தான் சொல்லுன்னு குறைச்சி கொடுப்போம். நேரில் வந்து கண்டி கொடுப்போம். ஒரு ஐம்பது ரூபா வந்து ஃபைனான்ஸ் போட்டு விட்றலாம் தமிழ்நாடு எங்கேனாலும். இங்கே பார்க்க போகிறது படத்தோசு ஐ டூ ஏசி வண்டி, கூண்டு வண்டி. வர கூண்டை போய் கண்டெய்னர் கூண்டு வண்டி கிலோமீட்டர் அறுபது தான் ஓட்டிருக்கும். டயர் எல்லாமே ஆவரேஜ் ஒரு அரை கண்டிஷன் இருக்கும். ஒரிஜினல் ஓட்டமே அதான் வண்டி தெளிவாக இருக்கும். ஐ த்ரீ ஐ டூ ஏசி வண்டி, படதோஸ்து. கூண்டாக அஞ்சு அஞ்சரை அடி அகலம், நீளம் ஒம்பது முக்கால் நீளம். கூண்டெல்லாம் காட்டுதுடா, கூண்டெல்லாம் சூப்பராக இருக்கும். ரெண்டு கூண்டை காட்டும், பெரிய கூண்டா இருக்கா. ஐ டூ ஏசி வண்டி, படதோஸ்து வண்டி நல்லா இருக்கும். டயர்லாம் காட்டும், சூப்பராக இருக்கும் வண்டி.
படம் தோசை ஐ டூ ஏசி வண்டி. ஏசி இருக்கா? ஃப்ளோர் ஏசி ஃப்ளோர்லாம் இருக்குது. ஒரு மார்க்கெட்டுக்கு, ஒரு கம்பெனிக்கு, பிஸ்கட் கம்பெனி, மிட்டாய் கம்பெனி, எல்லா கம்பெனியும் யூஸ் ஆகும். தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் பைனான்ஸ் போட்டு விட்டுலாம் வாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், கிலோமீட்டர் அறுபது தான் ஓட்டிருக்கு. ரேட் வந்து எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறோம். நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். மஹேந்திரா பிக்கப்பு, பெரிய வண்டி, சாதா இன்ஜின், எக்ஸ்ட்ரா லாங்கு வண்டி சூப்பராக இருக்கும். வண்டி பாருங்கள், சாதா இன்ஜின், சென்சாரே வராது. நீங்கள் டயட்ரி மாதிரி ஓடலாம். டயட்ரி மஹேந்திரா வேன் மாதிரி ஓடலாம், பழைய வேன் மாதிரி ஓடலாம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் மஹேந்திரா பிக்கப்பு, நாலு ஓனர், ரேட்டு அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறோம். மேலே வந்து குறைச்சி கொடுப்போம். இந்த வண்டி ஒரு ஐம்பது ரூபா கொண்டாந்து ஃபைனான்ஸ் போட்டு விடலாம் தமிழ்ல எங்கேனாலும். வண்டி சூப்பராக இருக்கும், வண்டியில் எந்த குறையுமே இருக்காது. அப்படி எடுத்து அப்படியே ஓட்டி போகலாம் வண்டி. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், சாதா இன்ஜின், தோஸ்து சி பிக்கப்பு, மஹேந்திரா பிக்கப், சாதா இன்ஜின். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் பிக்கப்பு, எஃப்சிலாம் கரண்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது, டயர்லாம் நல்லாயிருக்கும். ரேட்டு அஞ்சு ஐம்பது, நேரில் வந்து குறைச்சி கொடுப்போம். நேரில் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஈச்சர் டிப்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலு, ஒரே ஓனர் தான். இன்சூரன்ஸு எஃப்சி போன மாதிரி இன்சூரன்ஸ் இல்லை, இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவோம். இருபது எண்பத்தி ஹெச்பி டிப்பர் இருபத்தொன்று மாடல், ஏர் பிரேக் வந்துடும், டயர் பெரிய டயர் வந்துடும், தொட்டி ரெண்டு யூனிட் வந்துடும். டயர்லாம் காட்ட சூப்பராக இருக்கும். ரெண்டு ரெண்டு ஒரிஜினல், வேக நாலு பட்டன் டயரு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடல் டிப்பர், இருபத்தொன்று மாடல் டிப்பரு, ஈச்சர் டிப்பரு, ஒரே ஓனர் தான். எஃப்சி பதினாறு மாதம் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவோம். வண்டி தெளிவாக இருக்கும். வண்டி ரேட்டு பதினஞ்சு லட்சத்தி இருபத்தாயிரம் சொல்கிறோம். இந்த வண்டி ஃபைனான்ஸே பதினாலு லட்ச ரூபா போட்டு கொடுக்கலாம். ஃபைனான்ஸே உள்ள கல் கிடக்கா உள்ள அலா பிளாக்ஸு மோனிஸ் மோனிஸ் ஓடிக்கிட்டு இருக்கலாம். அலா பிளாக்கு டயர் போட்டு நாலு பட்டன் டயர், ரெண்டு ஒரிஜினல் டயர். கிலோமீட்டர் வெறும் எழுபத்தெட்டு தான் ஓடி இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடல், ஒரே ஓனர். உள்ளே காட்டும், உள்ளே காட்டும், கிலோமீட்டர் காட்டும். ஈச்சர் டிப்பர் ரெண்டு ரெண்டு தொட்டி வந்துடும். இல்லை எந்த வேலையுமே இருக்காது. அப்படி சூப்பராக வண்டி எடுத்து அப்படியே வந்து ஓட்டலாம். விலை பதினஞ்சு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபா சொல்லுதும். நேரில் வந்து குறைச்சி கொடுப்போம். அந்த வண்டி ஃபைனான்ஸே பதினாலு லட்சம் போட்டு கொடுக்கலாம். ஃபுல் ஃபைனான்ஸே போடலாம். ரூபாய் வேண்டாம், நேரில் வாங்க. பார்க்க போகிற சுப்ரோ ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, ஒரே ஓனர், சுப்ரோ கார்கோ லோடு வண்டி. வண்டி வர சூப்பராக இருக்கும். சிங்கிள் ஓனர், ஒரே ஓனர், ஃபர்ஸ்ட் ஓனர். வண்டி வெறித்தனமாக இருக்கும். லோடுக்கு பானிபூரி வியாபாரி, மிட்டாய் வியாபாரி, கடல மிட்டாய் கம்பெனி, முட்டை கம்பெனி எல்லாம் யூஸ் ஆகும் பாருங்க. வண்டி நல்ல அப்படியே உள்ள லாக் அப்படியே லாக் பண்ணிட்டு போயிடலாம். லோடை இறக்கண்டாம். நல்ல வண்டி, டீ போர்டு தான். எஃப்சி ரெண்டு வருஷம் இருக்கும், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் இருக்கும். பெரிய மேட்டர்லாம் கிடையாது. எஃப்சிலாம் ரேட்டு கம்மியாக தான் வரும். எஃப்சிலாம் நல்ல வண்டி பாருங்கள், நல்லாயிருக்கும் வண்டி. ரேட்டு வெறும் ரெண்டு ஐம்பது தான், இன்னும் குறைச்சி கொடுப்போம், நேரில் வாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் மஹேந்திரா சுப்ரோ கார்கோ லோடு வண்டி, நேரில் வா, கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். ரேட்டு ரெண்டு ஐம்பது சொல்லுதும், இன்னும் குறைச்சி நேரில் வாங்க. நெல்லை கார்ஸ் வாங்க, பாவூர்ச்சத்திரம் வாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ரெண்டே ஓனர் தான்.
கோல்டு கலர் வண்டி, ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், டயர் எல்லாமே அப் வர கண்டிஷன் இருக்கும். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் டாட்டா விஞ்சூர். ம் உள்ளே பாருங்கள், உள்ளே பாருங்கள், சூப்பராக வண்டி. நடுவு காலேஜுக்காகவும் காலேஜ் ட்ரிப்பும் ஸ்கூல் ட்ரிப்புக்காகவும் லோக்கல் எடுக்கிறதுக்கு நல்ல வண்டி. ரெண்டாயிரத்தி பதிமூணு டாட்டா விஞ்சூர். இதோட ரேட்டு வந்து ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா தான். இன்னும் வந்தால் குறைச்சி கொடுப்போம். நேரில் வாங்க, ரேட்டு கம்மியாக பண்ணி கொடுக்கலாம். நேரில் வாங்க, பாவூர்ச்சத்திரம் நல்ல காசு வாங்க. அடுத்து பார்க்க போகிறோம் ரெண்டாயிரத்தி ஆறு ஏழு டாட்டா ஏசி, எஃப்சி ஒரு ரெண்டு மாதம் இருக்குது, இன்சூரன்ஸ் ஒரு மாதம் இருக்குது. மூணே ஓனர் தான், லோக்கல் நம்பர், எழுபத்தாறு நம்பர். பாடி டயர்லாம் சுத்தமாக இருக்கும் வண்டி. லோ பட்ஜெட் நல்ல வண்டி, வந்து பாருங்க, நல்லாயிருக்கும் வண்டி. லோ பட்ஜெட் நிறைய கேட்டீங்க, சொந்த விஷயம் நல்ல வண்டி. ஒரு பஞ்சர் கடை வச்சுக்கலாம், பஞ்சர் கடை நடம் பஞ்சர் கடை வச்சுக்கலாம், எல்லா வியாபாரத்துக்கும் வண்டி. ஆறு ஏழுமா இருக்கும். டாட்டா ஏசி ரெண்டாயிரத்தி ஏழு மாடலு. விலை வந்து ஒன்று முப்பதுன்னு சொல்லுவோம், இன்னும் குறைச்சி கொடுப்போம். நேரில் வாங்க, பாவூர்ச்சத்திரம் நல்ல காசு வாங்க.
நம்ம நெல்லை கார்ஸ்ல ஒரு ரகடான வண்டி தான் பார்க்க போறோம். எப்படி நிக்குது சும்மா கமெண்ட்டை தான் வந்து பார்க்க போறோம். இந்த அதுவும் மிலிட்டரி கிரீன் கலர்ல வெறும் மூவாயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்கு. வண்டியோட மாடல் பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ஒரே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, நல்லாவே வந்திருக்கும். இந்த வண்டிக்கு அவங்க நெல்லை கார்ஸ்ல கோட் பண்ணியிருக்கிற பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் மட்டும் கேக்குறாங்க. இது பிக்ஸ்டு பிரைஸ்ன்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. நேர்ல வந்தா கண்டிப்பா அந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிடுவாங்க. கிலோமீட்டர் பாருங்க, மூணு எழுநூறு தான் ஓடி இருக்கு. வண்டியை மிஸ் பண்ணிடுறாங்க. வண்டி பாக்குற லொகேஷன் நம்ம நெல்லை கார்ஸ்ல தான் பார்க்கணும். நேர்ல விசிட் பண்ணி செக் பண்ணி குறைஞ்சு பேசி வந்து எடுத்துக்கோங்க. வீடியோ ஃபுல்லா பார்த்திருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை நம்மளால வந்து பார்ட் ஒன் Part two அப்படின்னு தான் போட முடியும். ஏன்னா அவ்வளவு கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. அது மாதிரி ஃபைனான்ஸ்னு வரும்போது இவங்க ஆல் ஓவர் தமிழ்நாடு எல்லாருக்குமே வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களோட சப்போர்ட் தொடர்ந்து வந்து இவங்களுக்கு இருந்துட்டே இருக்கு. அதே மாதிரி இன்னுமே அடுத்தடுத்து பிரான்ச்சஸ் ஓபன் பண்ற வாழ்த்துக்கள் வந்து சொல்லிக்கலாம்.
வாழ்த்துக்கள் கண்டிப்பாக நீங்கள் வாழ்த்தலாம், வாழ்த்தணும்.
கண்டிப்பா. இப்போ அடுத்த பார்ட்டுக்கான லிங்க் வந்து உங்களுக்கு வந்து எண்ட் ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், ஐகார்ட்ல இருக்க லிங்க் இருக்கு, செக் பண்ணி பாருங்க. அது எல்லாமே பாத்தீங்கன்னா லோடு வண்டி தான். மேக்ஸிமம் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் லோடு வண்டி எல்லாமே ஒரே வீடியோல பார்க்கணும் அப்படின்னா நீங்க வந்து நெல்லை கார்ஸோட செகண்ட் பார்ட்ல வந்து பாத்துக்கலாம். ஸோ லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.
நன்றி, வணக்கம்.